வணக்கம், welcome to NCS Fashion. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வர புதன்கிழமை, அதாவது மே 1ஆம் தேதியிலேருந்து தொடர்ந்து 10 நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் பேசிக் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லித்தர போகிறேன். இந்த பேசிக் கிளாஸ்க்கு வந்து என்னென்ன உங்களுக்கு தேவை, அந்த பேசிக் கிளாஸ் நான் என்னென்ன கிளாஸ் 10 நாள் தொடர்ந்து எடுக்க போகிறேன்றது அறிமுகம் வீடியோவாக இந்த வீடியோ வந்து இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டு டைப் ஆஃப்ஸ் வந்து எம்மிங் பண்ணுறது, பட்டன் வைக்கிறது, கொக்கி வைக்கிறது, கொக்கிக்கான லூப் வைக்கிறது, காஜா அடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து ஃபர்ஸ்ட் நாள் கிளாஸில் வந்து பார்ப்போம். ரெண்டாவது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பில்லோஸ் கவர். பில்லோஸ் கவர் வந்து பார்த்தீங்கன்னா 3 டைப் ஆஃப் பில்லோஸ் கவர் இருக்குது. அதை வந்து எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறதுன்னு அதை பார்ப்போம். மூணாவது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா சாரீ ஸ்டிச்சிங், அதாவது சாரீ ஓரம் அடிக்கிறது எப்படி, சாரீக்கு ஃபால்ஸ் தைக்கிறது எப்படி, சாரீக்கு வந்து ஸ்டிச்சஸ் விட்டு ஃபால்ஸ் தைக்கிறது, சாரீஸ் ஃபால்ஸ் வச்சு எம்மிங் பண்ணுறது எப்படின்றது, இந்த மாதிரி மூணாவது நாள் கிளாஸு. நாலாவது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி பாவாடை. பாட்டி பாவாடை வந்து கட் பண்ணி தைக்கிறது, கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படி, அதுக்கு வந்து எப்படி எந்த அளவுக்கெல்லாம் மெஷர்மெண்ட் எடுக்கணும் அப்படின்றத அதோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நாலாவது நாள் கிளாஸில் வந்து சொல்லிடுவேன். அஞ்சாவது நாள் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 6, 7, 8, அதாவது ரெடிமேட் பாவாடை, 7 கட்டு பாவாடை, 8 கட்டு பாவாடை, 6 கட்டு பாவாடைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த பாவாடை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது எப்படின்றது அதோட மெஷர்மெண்ட் எல்லா டீட்டெயில்ஸாக வந்து அஞ்சாவது நாள் கிளாஸில் வந்து சொல்லிடுவேன். ஆறாவது நாள் வந்து கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை பிள்ளைங்களுக்கு வந்து பெட்டிக்கோட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா ஜிம்மிஸ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, பெட்டிக்கோட் போடுறது, அதாவது 1 வயசு குழந்தைலேருந்து 10 வயசு பொண்ணு வரைக்கும் அந்த ஜிம்மிஸ் வந்து கட் பண்ணி தைக்கிறது எப்படி, அவங்களுக்கான மெஷர்மெண்ட் என்னன்றதை வந்து ஆறாவது நாள் கிளாஸில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். ஏழாவது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை பிள்ளைங்களுக்கு வந்து மிடி, அதாவது அது இந்த மிடியும் வந்து பார்த்தீங்கன்னா அது சேம் அதே தான். ஒரு வயசு குழந்தைலேருந்து 10 வயசு பொண்ணு வரைக்கும் அவங்களுக்கு வந்து மிடி வந்து எந்த மெஷர்மெண்ட் வந்து நம்ம கட் பண்ணணும் அப்படின்றத வந்து கட்டிங்கு, ஸ்டிச்சிங்கு, மெஷர்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏழாவது நாள் கிளாஸில் சொல்லிடுவேன். எட்டாவது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிடிக்கு வந்து நம்ம ஸ்கர்ட் போடுவோம் இல்லைங்களா, அந்த ஸ்கர்ட் வந்து எப்படி நம்ம வந்து கட்டிங் போடுறது, ஸ்டிச் பண்ணுறது, அதோட மெஷர்மெண்ட் என்ன, அதாவது ஒரு வயசு குழந்தை சேம் அதே மாதிரி தான், ஒரு வயசு பொண்ணுலேருந்து 1 வயசு குழந்தைலேருந்து 10 வயசு பொண்ணு வரைக்கும் அது வந்து எந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுறது, எந்த மாதிரி கட்டிங் பண்ணுறது அப்படின்றது எல்லா மெஷர்மெண்ட் வந்து கொடுத்துருவேன். ஒன்பதாவது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பாவாடை செட்டு. இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னலே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பொட்டை பிள்ளைங்களுக்கு வந்து பட்டு பாவாடை செட்டு வந்து போட்டு அழகு பார்ப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து கட்டிங் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறது, அதோட மெஷர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஒன்பதாவது நாள் கிளாஸ் சொல்லிடுவேன். 10வது நாள் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டி ப்ளவுஸு. பாட்டி ப்ளவுஸ் எப்படி கட்டிங்கு ஸ்டிச்சிங்குன்றது அதை சொல்லிடுவேன். இதோட உங்களுக்கு நான் வீடியோவில் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பேன் ஒரு சர்ப்ரைஸ் கிளாஸ் இருக்குது அப்படின்னு. நீங்கள் இந்த ஒரு ஒரு நாள் கிளாஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாள் கிளாஸ்லேயும் ஒரு சர்ப்ரைஸ் கிளாஸ், இது இல்லாமல் இந்த கிளாஸ் இல்லாமல் சர்ப்ரைஸ் கிளாஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கிளாஸ்லையும் நான் வந்து எடுப்பேன்.
இந்த 10 நாள் கிளாஸும் வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து பாருங்கள். புதன்கிழமைலேருந்து பார்த்தீங்கன்னா டானு 2 மணிக்கெலாம் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிடுவேன். சேனலை வந்து நான் அப்டேட் பண்ணிவிடுவேன். டெய்லி 2 மணிக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அதாவது புதன்கிழமை 1ஆம் தேதியிலேருந்து நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.